வணக்கம், ரவீந்திரன் பேசுகிறேன். சுவாமி விவேகானந்தர் நிறைய இடங்களில் சொற்பொழிவாற்றும் போது ஒரு இடத்துல மிக சிறப்பாக ஆன்மீகத்தை பற்றி சொற்பொழிவாற்றினார். சிறப்பாக இந்து மதத்தை பற்றி ரொம்ப பெருமையாகலாம் பேசியிருக்கிறார். எல்லாம் பண்ணி நல்லா பேசிகிட்டு இருக்கும்போது நிறைய கூட்டம், ஏகப்பட்ட கூட்டம், நிறைய அற்புதமான ஸ்பீச், ஆன்மீகம், தியானம் எல்லாத்த பண்ணி ரொம்ப சிறப்பாக பேசிட்டு வந்தார். பேசி முடிச்சிட்டார். பேசி முடிச்சுட்டு வெளியில் வந்து எல்லாரும் அவரை பேசுகிறாங்க. எல்லாம் பண்ணிட்டு கடைசியில் நான் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ ஒருத்தர் கேட்டிருக்கான், நீங்கள் தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மனசுலேயே இறைவன் இருக்கிறாரு, இறைவன் என்னுள் இருக்கிறார், உன்னுள் இருக்கிறார்னு சொல்லி சொன்னீங்க, அப்புறம் எதுக்கு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருக்காரு. அப்போது அவர்கிட்ட ஒரு கிளாஸ் தண்ணி கொடுங்க, தண்ணி தாகமாக இருக்குன்ட்டுருக்காரு. அவர் உடனே வேகமாக போய் இவருக்கு தண்ணி எடுத்துகிட்டு ஓடியாந்தார். ஒரு சொம்பில் தண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க ஐயா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. எனக்கு தண்ணி தான் வேணும். அதான் தண்ணி இதில் இருக்க, தண்ணி சொம்பையாக கொடுக்குறீங்க, தண்ணி தான் வேணும்ன்றார். திருப்பி சொல்கிறார், தண்ணி இதுக்குள்ளே இருக்குங்க அப்படின்னு. அப்போது தண்ணியை உங்களால் இந்த செம்பு இல்லாமல் கொடுக்க முடியல இல்லையா? இல்லை, அது எப்படிங்க முடியும்? தண்ணியே ஒரு குட, ஒரு செம்புலேயோ டம்ளர்லேயோ தான் கொடுத்தாங்க. அது மாதிரி தான் இறைவனை ஒரு கோயிலில் போயிட்டு பார்க்குறது இது மாதிரி தான். செம்பில் எப்படி தண்ணி கொண்டு வரீங்களோ அது மாதிரி இறைவனை இங்கே சிலையாக இருக்கும்போது அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு உணர்வு வருது, கும்பிட்றோம். இறை வழிபாடு சிலை வழிபாடுன்னா அது ஒன்றும் தவறு இல்லை. தியானம் பண்ணி இறைவனை காணலாம். சிலை வழிபாடு, சிலையை வழிபடுறது எல்லா மதத்துலேயுமே இருக்குது. அது மாதிரி வழிபடுறது தான், அதுவும் ஒரு மாதிரியான கடவுள் பக்தி தான். தியானத்திலே சொல்கிறதும் கடவுள் பக்தி தான். எதுவுமே இல்லை, நான் மட்டும் நான் என்னுள் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி போகிறோன்னு அதுவும் கடவுள் பக்தி தான். கடவுள் பக்தி வேரியேஷன் ஆகுது. அதில் இதில் ஒன்று சிலை வடிவத்தில் கும்பிட்றது அப்படின்னு அவனுக்கு புரிஞ்சுட்டு தெரியாமல் கேட்டேன், இனிமேல் அப்படி கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி, அது உண்மை தானே. தண்ணியை கொடுன்னா தண்ணியை மட்டும் கொண்டு வந்து கொடுக்க முடியுமா? முடியாது. அருமையான கேள்வி, இப்போ சரியான பதில். தண்ணி கொடுன்னாரு, கொண்டு தான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் அவருக்கு புரிய வச்சுட்டாரு. அதனால் எல்லா வகையிலையும் இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் நினச்சி நல்லதே நினைங்கள், நல்லதே செய்யுங்கள். இறைவன் உன்னுள் இருக்கிறார் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்கள். சிலையிலையும் இருக்கார், இந்த இயற்கையிலையும் இருக்கார், எல்லாத்துலேயும் இறைவன் இருக்கிறார். இறைவன் இல்லாத இடமே இல்லை. இறைவன் தான் இந்த பூமியே படைச்சார், இந்த பிரபஞ்சம் படைச்சிருக்கார். ஆனால் இறைவன் சொல்கிறது ஒரு உருவம் இல்லாதவர். அதில் நீ எந்த வடிவத்திலையும் பார்க்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தான் நான் வந்தேன். நன்றி, வாழ்க வளமுடன்.